வணக்கங்க. ஆக்சுவலாக லாஸ்ட் டைம் வந்து நம்ம கஸ்டமர் வீட்டில் வந்து வோல்டேஜ், அதாவது எர்த்தோடைய வேல்யூ வந்து நம்ம செக் பண்ணும்போது நம்ம எல்இடி பல்ப் போட்டு செக் பண்ணிட்டோம். டெஸ்ட் லேம்புக்கு பதிலாக எல்இடி பல்ப் போட்டு செக் பண்ணோம். அதில் நிறைய பேர் நம்மளை திட்டிருந்தாங்க. ஸோ அதுக்காகவே நான் வந்து மல்டிமீட்டரும் இன்கண்டென்சன் லேம்பும் வந்து வாங்கிட்டு வந்து இப்போ நான் வந்து செக் பண்ண போகிறேன். ஸோ எவ்வளோ வேல்யூ காட்டுது, இன்கண்டென்சன் லேம்ப் வந்து பிரைட்டாக எரியுதா இல்லையா. இது வந்து 60 வாட்ஸ் இன்கண்டென்சன் லேம்பு. ஸோ பிரைட்டாக எரியுதா இல்லையா, வேல்யூ வந்து கரெக்டாக voltage phase to neutral, phase to earth வந்து வச்சு செக் பண்ண போகிறோம். கரெக்டாக வோல்டேஜ் கிடைக்குதா இல்லையா நம்ம பார்க்க போகிறோம். வாங்க, ஃபஸ்ட்டு வந்து இன்கண்டென்சன் லேம்ப் வச்சு செக் பண்ணிப்போம், நம்மளுக்கு வந்து கரெக்டாக எர்த்து கிடைக்குதா இல்லையான்ட்டு. இங்கே வந்து லைவ்ல ஒன்று வச்சுட்டேன். எர்த்து வந்து நம்ம அடிச்ச எர்த்து. ஸோ வந்து இன்கண்டென்சன் லேம்ப் வந்து நல்லா பிரைட்டாக எரியுது. ஸோ அடுத்து வந்து Multimeter போட்டு செக் பண்ணிக்கலாம். வோல்டேஜில் இங்கே இந்த பக்கம் வாங்க. ஸோ இங்கே பாரு, இங்கே மீட்டரில் காட்டு. ஸோ வந்து நம்ம எர்த்து டெஸ்ட் பண்ணதில் 220 சம்திங் காட்டுது. கரெக்டாக வோல்டேஜ் வந்து கரெக்டாக காட்டுது. அப்படியே நியூட்ரலில் வச்சா கூட சேம் வேல்யூ காட்டுது. ஸோ நம்ம அடித்த எர்த்து வந்து கரெக்டாக தான் அடிச்சிருக்கோம். நம்ம திட்டினவங்களுக்காகவும் நம்மளை ஏசுனவங்களுக்காகவுமே மட்டுமே தான் இந்த வீடியோ. ஸோ நான் எலக்ட்ரிக்கல் வேலை தெரியாமலாம் நான் இந்த ஃபீல்டுக்குள்ளே வரல. நான் படிச்சுட்டு ப்ராப்பராக எலக்ட்ரிக்கல் வேலை தெரிஞ்சுட்டு தான் நான் இந்த ஃபீல்டுக்குள்ளே வந்திருக்கேன்.